அம்மா, நான் அப்படியே வாக்கிங் மாதிரி கொஞ்ச நேரம் அந்த சைடு நடந்துட்டு வரேன். அது வரைக்கும் நீ வீட்டில் இரு. என்ன வேகமாக சாப்பாடு செஞ்சு வை, பசிக்குது. சரி கண்ணு, வண்டி இதெல்லாம் வரும், பார்த்து போகணும். என்ன பத்திரமா போயிட்டு வரணும். உன் வயிற்றுல குழந்தை இருக்கு, அதை மறந்துடாதம்மா, பார்த்து போயிட்டு வா. அட என்ன திடீர்னு ஒரே படபடப்பாக வருது, ஒரு மாதிரியாவில் இருக்குது. காலையிலேருந்து இதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்குது. சரியா சாப்பிடாதனால எது மயக்கம் கேக்கம் வந்துருதோ என்னமோ. ஐயோ நெஞ்சு வேற வலிக்குதே. ஐயோ என் நெஞ்சு வலிக்குதே, என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை யாராவது ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க, முடியலையே, முடிச்சு நெஞ்சு ரொம்ப வலிக்குதே, யாராச்சும் வாங்கலே.
அத்தை என்னாச்சுங்க அத்தை, இப்படி மயங்க விழுந்து கிடக்குறீங்க? நெஞ்சு வலிக்குதா? ஐயோ அத்தை இருங்க அத்தை. ஒருவேளை ஹார்ட் அட்டாக் இருக்குமோ? நம்ம இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு போக 1 மணி நேரம் ஆயிரும். பேசாம அப்பத்தாவோட மருந்து இருக்குது, அதை கொடுத்தோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு ரிலீஃப் ஆகும். அவங்களும் அதுக்கு தான் அந்த மருந்தை யூஸ் பண்ணுவாங்க. இருங்கத்த, நான் உள்ளே போய் மாத்திரை எடுத்துட்டு வந்துடுறேன், உங்களுக்கு சரியாயிரும்.
வேமா எதா இருந்தாலும் இழுத்துட்டு வாப்பா, என்னால் முடியல, நெஞ்சு வலி தாங்க முடியல, நான் செத்து போயிடுவேணும்னு பயமாக இருக்குதுப்பா. வேமா இப்போ எடுத்துட்டு வா. பழசை எதுவும் மனசில் வச்சுட்டு என்னை காப்பாற்றாம விட்டுறாதப்பா. உனக்கு கோடி புண்ணியமாக போகும். என்னை எப்படியாச்சும் காப்பாத்திரு. என் மக குழந்தையெல்லாம் பார்க்கணுன்ற ஆசையாக இருக்கு.
அத்தை அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் இருக்கிறேன்ல, நான் உங்களை பார்த்துக்கிறேன். இருங்க, நான் உள்ளே போய் மாத்திரை எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு அந்த மாத்திரையை போட்டு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும், அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்பத்திரி போவோம். உங்களுக்கு என்ன ஆகாது அத்தை, நான் பார்த்துக்கிறேன், இருங்க. அத்தை இந்தாங்க, இந்த தண்ணியை குடிங்க, இந்த மாத்திரையை உள்ளே போட்டு குடிங்க.
அப்பா நெஞ்சு வலி தாங்க முடியலையே.
கொஞ்ச நேரத்தில் சரியாயிருத்த, நீங்கள் கொஞ்ச நேரம் இங்கேனே இருங்க, நான் போய் உடனே ஆட்டோ கூட்டிகிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. இந்த மாத்திரையை சாப்பிட்டீங்களே, இனி உங்களுக்கு சரியாயிரும். நான் ஆட்டோ கூப்பிட்டு வந்துடுறேன்.